கண்ணில் பிறந்தவளே.
உலக சக்தி உச்சி மகாளி.
ஏன் நடுகச்சத்தும் உச்சி மகாளி.
ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாளி போடுவாளா.
ஏ ஆடுவாளாம் பாடுவாளா. ஏ ஆதாளி போடுவாளா.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி.
அஞ்சு சட கொஞ்சி வர அழகு சட மேல் புரள
ஏ அஞ்சி சட கொஞ்சி வர. ஏ அழகு சட மேல் போலற.
ஆடி வார உச்சி மகாளி.
ஆடி வர உச்சி மகாளி.
நீ உச்சி கண்ணில் பிறந்தவள.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே.
உலக சக்தி உச்சி மகாளி.
ஏ ஏகசத்தம் உச்சி மகாளி.
வில்லோடு முரசோடு விளையாடி வந்தவள.
ஏ வில்லோடு முரசோடு. ஏ விளையாடி வந்தவளே.
அட்டகாளி 8 பேரு திருமல காளியம்மா.
ஏ அட்டகாளி 8 பேரும். ஏ திருமல காளியம்மா.
கட்டழகி காளியம்மா.
ஏ கட்டழகி காளியம்மா.
கனத்த சட காரியம்மா.
ஏ கடற்கொழுந்த காளியம்மா.
அவ ஆதாளி போடுவாளா.
ஏ ஆதாளி போடுவாளா.
ஏ அட்டகாளி 8 பேரு அவ வில்லோடு முரசோடு அவ விளையாடி வாராள.
ஏ அட்டகாளி 8 பேரும். ஏ வில்லோடு முரசோடு. ஏ விளையாடி வாராளா.
காசி தர்ம ஊரதில
ஏ வாக்கு சொல்ல ஓடி வாரா.
காசி தர்ம ஊரதில ஏ உச்சினிமா காளியம்மா.
ஏ ராட்சி தர்ம உறவில. ஏ உச்சி நீம காளியம்மா.
ஏ குலவ ஓட்டு வாராள.
ஏ கொலவ போட்டு வாராளே.
ஏ கட்டழகி உச்சி மகாளி.
ஏ கட்டழகி உச்சி மகாளி.
மூன்று முகம் கொண்டவள.
ஏ ஒன்று முகம் கொண்டவளா.
முப்பரத்த ஆண்டவள.
ஆத்தா முப்பூரத்தை ஆண்டவளே.
முக்கணிய முக்கூடாது அட்டகாளி 8 பேரு அஞ்சு சட கொஞ்சி வர அழகு சட மேல் புரள
ஏ முக்கணிய முப்பூடாதி. ஏ அட்டகாளி 8 பேரும். ஏ அஞ்சி சட கொஞ்சி வர. ஏ அழகு சட மேல் போலற.
ஓடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ வாராளே உச்சி மகாளி.
ஏ வாராளே உச்சி மகாளி.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி.
ஈஸ்வரிய உச்சி மகாளி.
ஏ ஒன்ன போல தெய்வத்தைய உலகத்தில கண்டதில்ல.
ஏ உன்ன போல தெய்வதான் ஏ உலகத்தில கண்டதில.
ஏ காப்பு ரெண்டும் கலகலங்க கைவளையல் ஓசையிட.
ஏ காப்பு ரெண்டும் கலகலக்க. வா கைவளவி ஓசையிட.
ஏ வாராளே உச்சி மகாளி.
ஏ வாராளே முத்துமாரி.
ஆவணி மாத்தையில மூணாஞ்சவா கொடக்காரி.
ஏ ஆவணி மாதத்தில. ஏ மூணாஞ்சவ கொடக்காரி.
சாம கொடை கேட்டுக்கிட்டு அவ சதுராட்டம் போட்டு வர.
ஏ சாம கொடை கேட்டுக்கிட்டு. ஏ சதுர ஆட்டம் போட்டு வாரா.
அவ குச்சால தீர்த்தத்தோடு அவ குலவ போட்டு வாராள.
ஏ குச்சால தித்தமாரி. ஏ கொலவ போட்டு வாராளே.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி.
ஏ ஈஸ்வரியா உச்சிமகாளி.
அட்டகாளி 8 பேரும் ஆடுவாளாம் பாடுவாளா.
ஏ அட்டகாளி 8 பேரும். ஏ ஆடுவாளாம் பாடுவாளா.
திருமலை காளியம்மா.
ஏ திருமலை காளியம்மா.
அவ குலவ போட்டு வாராள.
ஏ உழவ போட்டு வாராளே.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளிக்கு ஆடி வார பாடி வாரா.
ஏ சக்தி கொண்ட உச்சிமகாளி. ஏ ஆடி வாரா பாடி வாரா.
ஏ உச்சினி மாகாளி அம்மா.
ஏ உச்சி நீ மாகாளி.
ஏ காசி தர்ம ஊரதில
ஏ காசி தர்ம உறவில.
ஏ குழுவிருக்கோ ஈஸ்வரிய.
ஏ புலவருக்கும் ஈஸ்வரிய.
அவ வாக்கு சொல்ல வரம் கொடுக்க ஏ வடிவழகி வாராளம்மா.
ஏ வாக்கு சொல்ல வரம் கொடுக்கா. ஏ வடிவழகி வாராளே.
ஏ முட்டையில பிறந்தவள.
ஏ முட்டையில பிறந்தமவா.
ஏ உச்சினி மாகாளி அம்மா.
ஏ உச்சி நிமி காளியம்மா.
அவ குலவ போட்டு வருவாள.
ஏ குலவ போட்டு வாராளே.
அவ கோலத்திரு சடச்சியம்மா.
ஏ கொலக்கிற பேச்சியம்மா.
கோபால தங்கையம்மா.
ஏ கோமாள தங்கையம்மா.
ஈஸ்வரிய உச்சி மகாளி வில்லோடு முரசோடு அவ விளையாடி வருவாள.
ஏ ஈஸ்வரிய உச்சிமகாளி. ஏ வில்லோடு முரசோடு. ஏ விளையாடி வாராளே.
சாலக்காரி கோலக்காரி கொலவையில கெட்டிக்காரி ஏ உச்சிமா காளியம்மா ஏ வீரப்பெல்லாம் விரிசடையாய் ஏ விரித்தாடு சடமுடியாய் கோலத்திரு சடச்சியம்மா ஏ கோவால நங்கையம்மா அப்பு நல்ல சடையழகி ஆறாளே உச்சி மகாளி வில்லோடு முரசோடு விளையாடி வருவாள.
ஏ வேலைக்காரி கொலக்காரி. ஏ கொலவையில கெட்டிக்காரி. ஏ உச்சி நீ மாகாளி. ஏ வீரப்பல்லா விரிசடையா. ஏ விரிச்சாடும் ஜடமுடியா. ஏ கொல திரு சடச்சியம்மா. ஏ கோபால தங்கையம்மா. ஏ அக்கினியில் ஜலங்குளிச்சு. ஏ வாராளே உச்சிமகாளி. உனக்கு வில்லோடு முரசோடு. ஏ விளையாடி வாராளே.
திருமல காளியம்மா ஏ அட்டகாளி 8 பேரும் அவ ஆதாளி போட்டு வர.
ஏ திருமலை காளியம்மா. ஏ அட்டகாளி 8 பேருவா. ஏ ஆதாளி போட்டு வாரா.
ஏ ஈச்சட்டிய கையில எடுப்ப.
ஏ தீச்சட்டிய கையில எடுப்பா.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி ஏ முத்த போல மொழியழக
ஏ சக்தி என்ற உச்சிமகாளி. ஏ முட்டை போல முனியழகி.
முளை நீண்ட பல்லழக ஏ போடங்கம்மா ஒரு கொலவ.
ஏ முகம் நீண்ட பல்லழகா. ஏ போடுங்கம்மா ஒரு உழவ.
ஏ உச்சி மாகாளிக்குத்தான் ஏ வில்லோடு முரசோடு ஏ விளையாடி வருவாள.
ஏ உச்சி நீ மாகாளி. ஏ வில்லோடு மரசோடு. ஏ விளையாடி வாராளே.
ஏ வேப்பலைய கையில எடுப்பாய் வேண்டியவர்க்கு வரம் கொடுப்பாய்.
ஏ வேப்பலைய கையில எடுப்பா. ஆத்தா வேண்டி ஒருக்கு வரம் கொடுப்பா.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி ஆடி வார பாடி வார.
ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி. ஏ ஆடி வரா பாடி வரா.
ஏ உச்சி மாகாளி அம்மா ஏ வாக்கு சொல்ல வரம் கொடுக்க.
ஏ உச்சி நீ மாகாளி. ஏ வாக்கு சொல்ல வருவாளா.
ஏ வடிவழகிய வாராளம்மா ஏ திருமல காளியம்மா ஏ மூன்று முகம் கொண்டவள ஏ முப்பூடாதி ஈஸ்வரிய ஏ முப்பூடாதி அம்பிகைய ஏ கொட்டுத்தாள முழக்கத்தோடு அவ குலவ போட்டு வருவாள.
ஏ வடிவழகி வாராளா. ஏ திருமலை காளியம்மா. ஏ மூன்று முகம் கொண்டவளா. ஏ முத்து மாரி ஈஸ்வரிய. ஏ முப்புடாதி அம்பிகையா. ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு. ஏ குலவ போட்டு வாராளே.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி ஏ மாறி மாறி பிறந்தவள
ஏ ஈஸ்வரிய உச்சிமகாளி. ஏ மாறி மாறி பிறந்தவளா.
மாறி பெயர் பெற்றவள.
ஆத்தா மாறி பச்சோம் பச்சவளா.
ஏ இருக்கங்குடி மாரியம்மாய் ஏ ஈராத்து காரியம்மாய் மாறி மாறி பிறந்தவள மாறி பெயர் பெற்றவள.
ஏ இருப்பங்குடி மாரியம்மா. ஏ ஈராத்து காரியம்மா. மாறி மாறி பிறந்தவள. ஏ மாறி பேர வச்சவள.
அக்கீனி சட்டிக்காரி அடங்காத மாரியம்மா ஏ அட்டகாளி 8 பேரும் ஆடுவாளாம் பாடுவாளா.
ஏ அக்கேனி சட்டிக்காரி. ஏ அடங்காத மாரியம்மா. ஏ அட்டகாளி 8 பேரும். ஏ ஆடுவாளா பாடுவாளா.
ஏ இருண்ட முகம் ஜமந்தகன்னி ஏழு பாகம் தலைமுடிய ஏ உச்சி காளியம்மா உலகால வந்தவள வீரப்பல்ல விரிசடைய வருவாளே உச்சி மகாளி அஞ்சு சட கொஞ்சி வர அழகு சட மேல் உரல ஆடி வர உச்சி மகாளி ஆவணி மாத்தையில இவ மூணாஞ்சவா கொடக்காரி அவ சாம கொடை கேட்டுக்கிட்டு அவ சதுராட்டம் போட்டு வர எம ஊரு எல்லாம் ஓம்பியாரு உலகமெல்லாம் உன்புகழ என் வாராளே உச்சி மகாளி ஏ கட்டழகி காளியம்மா கனத்த சட காரியம்மா ஏ வீரப்பல்லா விருசடையாய் ஏ வருவாளே காளியம்மா ஏ கோல திரு சடச்சியம்மா ஏ கோவால நங்கையம்மா ஏ வாராளே காளியம்மா ஏ உச்சினிமா காளியம்மா ஏ குச்சால தீர்த்தத்தோடு ஏ குலவ போட்டு வருவாள ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி வாக்கு சொன்னா தப்பாதம்மா வரம் கொடுத்தால் பொய்யாதம்மா தீராத வினைகள் எல்லாம் திருநீரை தீர்த்திடுவாய் மாறாத வினைகள் எல்லாம் மந்திரத்தால் நீக்கிடுவாய் ஏ உச்சிமா காளியம்மா குச்சால தீர்த்தத்தோடு குலவ ஓட்டு வருவாள வாராளம்மா வாராளே உச்சி மகாளி வாராள.
ஏ இரண்ட முகம் சவந்தகனா. ஏ ஏழு பாக தலை முடியா. ஏ உச்சினிமா காளியம்மா. ஏ வாழால வந்தவளா. ஏ வீரப்பல்லா விரிசடையா. ஏ வாழாலே உச்சி மகாளி. ஏ அஞ்சு சடை வஞ்சி வர. ஏ அழகு சடை நெருப்புறவ. ஏ ஆடி வாரா உச்சி மகாளி. ஏ ஆவணி மாசையில ஏ மூணாஞ்சவ கொடக்காரி ஏ சாம கொடை கேட்டுக்கிட்டு ஏ சதுராட்டம் போட்டு வாரா. ஏ ஊரு எல்லாம் உன் பேரு, ஏ உலகம் எல்லாம் உன் புகழா. ஏ வாராளே உச்சி மகாளி, ஏ கட்டழகி காளியம்மா, ஏ கனத்த சட காரியம்மா, ஏ வீரப்பல்லா விரிசடையா, ஏ வருவாளே காளியம்மா, ஏ கோணத்திரு சடச்சியம்மா, ஏ கோபால நங்கையம்மா, ஏ வாராளே காளியம்மா, ஏ உச்சினிமா காளியம்மா, ஏ குச்சால தீர்த்தத்தோடு ஏ கொலவ போட்டு வாராள. ஏ ஈஸ்வரி, ஏ உச்சி மகாளி, ஏ வாக்கு சொன்னா தப்பாதம்மா, ஏ வரம் கொடுத்தா பொய்யாதம்மா, ஏ தீராத வினைகள் எல்லாம் ஏ திருநீர தீர்த்திடுவா, ஏ மாறாத வினைகள் எல்லாம் ஏ மந்திரத்தால் நீக்கிடுவா. ஏ உச்சி நீ மகாளியம்மா, ஏ குச்சால தீர்த்தத்தோடு ஏ கொலவ போட்டு வருவாளா. ஏ வாராளம்மா வாராளே உச்சி மகாளி வாராளே.
ஏ அப்பு நல்ல சடையழகி ஆடி பாடி வருவாளம்மா.
ஏ அப்பு நல்ல ஜடை அழகி ஆடி பாடி வாராளம்மா.
ஏ அட்டகாளி 8 பேரும் குலவ போட்டு வாராளம்மா.
ஏ அட்டகாளி 8 பேரும் கொலவ போட்டு வாராளம்மா.
ஏ உச்சினிமா காளிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ உச்சேனி மகாளிக்குத்தான் போட்டுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ மாலை காலத்தழகி மக்களுக்கு சொந்தக்காரி
ஏ மாலை கழுத்தழகி மக்களுக்கு சொந்தக்காரி.
ஏ கொட்டுத்தாள முழக்கத்தோடு குலவ போட்டு வருவாளம்மா.
ஏ கொட்டு தாள முழக்கத்தோடு கொலவ போட்டு வருவாளம்மா.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே உலக சக்தி உச்சி மகாளி.
ஏ உட்டுக்க பிடித்தவளே உலக சக்தி உச்சி மகாளி.
ஏ மாறி மாறி பிறந்தவளே மாறி பெயர் பெற்றவளே.
ஏ மாறி மாறி பிறந்தவள மாறி பேர பெற்றவள.
ஏ இருக்க கூடி மாறிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ இருக்கங்குடி மாறிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ மாறி மாறி பிறந்தவளே மாறி பெயர் பெற்றவளே.
ஏ மாறி மாறி பிறந்தவள மாறி பேர பெற்றவள.
ஏ ஈரத்தில அமர்ந்தவளே இருக்கங்குடி மாரியம்மா.
ஏ ஈராத்தில் அமர்ந்தவள இருக்கங்குடி காரியம்மா.
ஏ உச்சிமகாளி வாசலில 8 பேரும் வாராளம்மா.
ஏ முப்பூடாதி வாசலில 8 பேரு வாராளம்மா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை 8 பேரும் மந்திரங்க.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ 8 பேரு வந்து இறங்கி ஓடியா.
ஏ திருமலை காளியம்மா குலவ போட்டு வாராள.
ஏ திருமலை காளியம்மா கொலவ போட்டு வாராளா.
ஏ காளி காளி என்றோரத்தி கனகத்துர்க்க என்றோரத்தி.
ஏ காளி காளி என்றொருத்தி கனகதுர்க்க என்றொருத்தி.
ஏ திருமலை காளியம்மா குலவ போட்டு வருவாள.
ஏ திருமலை காளியம்மா கொலவ போட்டு வருவாளா.
அடங்காத காளியம்மா ஆடி பாடி வருவாள.
ஏ அடங்காத காளியம்மா ஆடி பாடி வருவாளா.
ஏ உச்சிமா காளிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குளம்.
ஏ உச்சி நீ மகாளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு கொலவை.
முட்டை போல மொழி அழகா மொழ நீண்ட பல்லழகா.
ஏ முட்டை போல மொழி அழகா முக நீண்ட பல்ல அழகா.
ஓடியா அவ ஆடுவாளாம் பாடுவாளா ஆதாளி போடுவாளா.
ஆடுவாளா பாடுவாளா. ஏ ஆகாளி பாடுவாளா.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி அப்பு நல்ல சடையழகி.
ஏ ஈஸ்வரி ஏ உச்சி மகாளி. ஏ அப்பு நல்ல சடையழகி.
இவ ஆங்கார கோபக்காரி.
ஏ ஆங்கார ஓவக்காரி.
ஏ அடங்காத உச்சி மகாளி.
ஏ அடங்காத உச்சி மகாளி.
ஏ குழம்ப போட்டு வருவாள.
ஏ கொலவை போட்டு வருவாளா.
ஏ அக்காதங்க 8 பேரு ஆடி வார பாடி வார.
ஏ அக்காலங்க 8 பேரும் ஏ ஆட்டி வாரா பாட்டி வாரா.
திருமலை காளியம்மா.
ஏ திருமலை காளியம்மா.
ஏ உச்சி மகாளி வாசலில அவ 8 பேரும் வருவாளம்மா.
ஏ உத்திரகாளி வாசலில 8 பேரு வருவாளம்மா.
ஏ முட்டையில பிறந்தவள
ஏ முட்டையில பிறந்தவள.
அவ முத்து வரம் பெற்றவள.
ஏ முத்தி வரம் பெற்றவள.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி அவ வாக்கு சொன்னா தப்பாதம்மா.
ஈஸ்வரிய உச்சி மகாளியா. வாக்கு சொன்னா தப்பாதம்மா.
ஏ வரம் கொடுத்தால் பொய்யாதம்மா.
வரம் கொடுத்தா பொய்யாதம்மா.
எம்மா ஒன்ன போல தெய்வத்தைய
ஏ ஒன்னா போல தெய்வத்தையா ஏ உலகத்தில கண்டதில்ல.
எம்மா உலகத்தில கண்டதில்ல. இவ வாக்கு சொன்னா தப்பாதம்மா.
ஏ வாக்கு சொன்னா தப்பாதம்மா.
எம்மா வரம் கொடுத்தால் பொய்யாதம்மா.
ஏ வரம் கொடுத்தா பொய்யாதம்மா.
ஏ ஈஸ்வரிய உச்சி மகாளி.
ஏ ஈஸ்வரியா உச்சி மகாளி.
ஏ கொட்டுத்தலை கொட்டுத்தலை முழக்கத்தோடு.
ஏ மலக்கத்தோடு.
ஏ உச்சி மகாளி.
ஏ உச்சி மகாளி.
ஏ முப்போடாதி.
நீ முப்போடாதி அம்மா காளியம்மா.
ஏ காளியம்மா. ஏ கொட்டுத்தலை கொட்டுத்தலை முழக்கத்தோடு.
ஏ மலக்கத்தோடு.
ஏ முழக்கத்தோடு.
ஏ மலக்கத்தோடு.
குழவ போட்டு குழவ போட்டு வருவாள.
ஏ உச்சி கண்ணில் உச்சி கண்ணில் பிறந்தவளா.
ஏ பிறந்தவள ஏ தாயானு.
ஏ தாயான. ஏ உச்சி மகாளி.
ஏ உச்சி மகாளி.
ஏ வடக்குத்தியா.
ஏ வடக்குத்திய திருமலை காளியம்மா.
ஏ திருமலை. ஏ காளியம்மா. அவ ஆடுவாளா ஆடுவாளா பாடுவாளா. ஏ பாடுவாளா.
பாடுவாள பாடுவாள.
அவ ஆகாளி ஆகாளி போட்டுவாரா.
ஏ கொட்டுத்தலை கொட்டுத்தலை முழக்கத்தோடு எங்க உச்சி மகாளி.
ஏ மலக்கத்தோடு. ஏ உச்சி மகாளி.
ஏ திருமலை.
ஏ திருமலை.
ஏ காளியம்மா.
அம்மா காளியம்மா.
ஏ முப்பூடாதி.
ஏ முப்போடாதி.
ஏ மாரியம்மா.
அம்மா மாரியம்மா.
ஏ கொட்டுத்தலை கொட்டுத்தலை முழக்கத்தோடு அம்மா முழக்கத்தோடு.
ஏ மலக்கத்தோடு. ஏ மலக்கத்தோடு.
ஏ குலவ போட்டு குலவ போட்டு வருவாள.
ஏ காசி தரமா காசி தரமா ஊராதீல. ஏ குடியிருக்கும்.
ஊராதிர ஏ குடியிருக்கும் ஏ உச்சி மகாளி.
ஏ உச்சி மகாளி. அவ உச்சி கண்ணில் ஏ பிறந்தவளாம்.
உச்சி கண்ணில் பிறந்தவள தாயான உச்சி மகாளி.
ஏ தாயான. ஏ உச்சி மகாளி. ஏ நாகக்கண்ணி நாகக்கண்ணி பெத்தம்மாவா.
பெத்தம்மாவ பெத்தம்மாவ
ஏ பெத்தம்மாவா. அவ நாடாள நாடாள பிறந்தம்மாவா.
ஏமா வடக்க வந்து விழுந்த சட எங்க உச்சி மகாளி.
ஏ விழுந்த சட்டை. ஏ உச்சி மகாளி.
ஏ திருமலை. ஏ காளியம்மா.
திருமலை. ஏ காளியம்மா.
ஏ முப்பூடாதி.
ஏ முப்போடாதி.
ஏ ஈஸ்வரியா.
ஏ ஈஸ்வரியா.
ஏமா வடக்க வந்து வடக்க வந்து விழுந்த சட ஏமா விழுந்த சட.
ஏ விழுந்த சட்டை. ஏ விழுந்த சட்டை.
ஏமா வடகடலும் வடகடலும் நீராட.
அவ மாலை நல்ல மாலை நல்ல கழுத்தழகி. ஏ உச்சி மகாளி.
தலை ஏ உச்சி மகாளி.
அவ ஆடி வாரா.
ஆடி வர ஆடி
அவ பாடி வாரா.
அவ வேப்பலைய வேப்பலைய கையில எடுத்து கையில எடுத்து அவ விளையாடி விளையாடி வாராளா.
கையிலெடுத்து கையிலெடுத்து நம்ம ஊரு எல்லாம் உந்தன் பேரு.
வேற வந்தாம்பியாரு ஏ உச்சி மகாளி, ஏ முப்பூடாதி, ஏ காளியம்மா, ஏ மாரியம்மா, ஏ வண்டிக்கார சாமி வைரவசாமி, ஈரன் ஐயா, ஏ சாமி ஐயா,
ஏ உச்சி மகாளி, ஏ முப்போடாதி, ஏ காளியம்மா, ஏ மாரியம்மா, ஏ வண்டிக்காரன், ஏ வைரவசாமி, ஏ இருளப்ப, ஏ சுவாமி ஐயா, ஏ ஊரு எல்லாம் ஊரு எல்லாம் உந்தன் பேரு, ஏ உந்தன் பேரு.
ஏ வந்தான் பேரு, ஏ வந்தான் பேரு.
உலகமெல்லாம் உலகமெல்லாம் உன் புகழ.
உனக்கு நாகம் வந்து நாகம் வந்து கொடை பிடிக்க ஏ உச்சி மகாளி, ஏ வடக்குத்தியா, ஏ சந்தனமாறு, ஏ திருமலை, ஏ காளியம்மா, உனக்கு நாகம் வந்து நாகம் வந்து கொடை பிடிக்க ஏ கொடை பிடிக்க உனக்கு நல்ல பாம்பு நல்ல பாம்பு தாளாட்ட.
கொடை பிடிக்க உச்சி மகாளி வடக்குத்திய சந்தனமாரி திருமலை காளியம்மா கொடை பிடிக்க கொடை பிடிக்க. அம்மா வாக்கு சொன்னா வாக்கு சொன்ன தப்பாதம்மா.
ஏ தப்பாதம்மா, ஏ உச்சி மகாளி, ஏ முப்போடாதி, அம்மா காளியம்மா, அம்மா மாரியம்மா,
ஏ உச்சி மகாளி, ஏ முப்போடாதி, ஏ காளியம்மா, ஏ மாரியம்மா, ஏ வாக்கு சொன்னா வாக்கு சொன்ன தப்பாதம்மா, ஏ தப்பாதம்மா.
அம்மா தப்பாதம்மா, அம்மா தப்பாதம்மா.
அம்மா வரம் கொடுத்தா வரம் கொடுத்தா பொய்யாது.
அவ முத்து வரம் முத்து வரம் பெற்றவளாம் ஏ தாயான ஏ உச்சி மகாளி, அவளுக்கு வீரப்பல்லா வீரப்பல்லா விரிசடையா, ஏ விரிசடையா, உனக்கு விரித்தாடும் விரித்தாடும் தலைமுடியா.
வச்சாதான தாயான ஏ உச்சி மகாளி ஒரு சடையா ஒரு சடையா. ஏமா அஞ்சு சடை அஞ்சு சடை குஞ்சி வர, ஏ குஞ்சி வர.
கொஞ்சி வர ஏ கொஞ்சி வர
அம்மா அழகு சடை அழகு சடை மேல் குரல.
மேற்கூறலாம். அவ கொலவ போட்டு கொலவ போட்டு வராளம்மா.
மேக்க வந்து மேக்க வந்து விழுந்த சட, ஏ விழுந்த சட, ஏ தாயான ஏ உச்சமகாளி உனக்கு மேல்கடலோ மேல்கடலோ நீராட.
ஏ விழுந்த சட, ஏ விழுந்த சட தாயான மகாளி, ஏ மாயன் தங்க மாயன் தங்க தங்கையவா, ஏ தாயான ஏ உச்சி மகாளி, ஏ சந்தன மாறி, ஏ சடமாரி, ஏ அக்கினி மாறி, ஏ அனல் மாறி, ஏ காந்தாரி, ஏ கனக துர்க்க, ஏ உச்சினிமா மா காளியம்மா, ஏ வண்டிக்கார வண்டிக்கார பைரவனோ, ஏ பைரவனோ, ஏ விளையாடி விளையாடி வாரானே.
ஏ தங்கையவ ஏ மாயான ஏ உச்சமகாளி ஏ மாட ஏ நனமாரி அக்கினி மாறி ஏ கருமாரி ஏ காந்தாரி ஏ கனகதுர்க்க ஏ வந்தமா ஏ மாரியம்மா ஏ வைரவனோ ஏ வைரவனோ ஏ முத்து போடும் முத்த போடு வித்துக்காரி ஏ வித்தக்காரி ஏ முனிநாக்கு ஏ குளவக்காரி ஏ குளவைக்கின்னு ஏ பிறந்தமவ என் தாயான என் உச்சமகாளி உனக்கு வேம்பு வந்து ஏ பிறந்ததம்மா உனக்கு விஜயநகர் உனக்கு பட்டணத்து உனக்கு வேம்பிள்ளையோ ஏ கொழுவிருப்பா உன் வித்தைகளை ஏ யார் அறிவா என் தாயான என் உச்சமகாளி என் வேம்பையத்தா என் கையில் எடுத்து என் வேண்டுவோர்க்கு என் வரம் கொடுப்பா உனக்கு ஒடுக்க வந்து ஏ பிறந்ததம்மா உனக்கு உத்திய ராஜ என் பூமையில உனக்கு உடுக்கையில ஏ கொழுவிருப்பா உன் உண்மைகளை ஏ யார் அறிவா உன் உடுக்கையத்தா உன் கையில் எடுத்து ஏ தாயான ஏ உச்சமகாளி ஏ உண்மை கூறி ஏ சொல்லுவாளா உனக்கு சூழ வந்து ஏ பிறந்ததம்மா உனக்கு சுந்தரண்ணா ஏ கோட்டையில உன் சூளத்தில உன் கொழுவிருப்பா ஏ அம்மையான ஏ உச்சமகாளி உன் தூசிகளை ஏ ஆறறிவா அத்த வேப்பிலைய ஏ கையில் எடுப்பா ஏ வேதவள்ளி ஏ மாரியம்மா அவ வீதியில ஏ ஆடுவாளா ஏ கப்பறைய ஏ கையில் எடுப்பா ஏ தாயான ஏ உச்சமகாளி உன் கண்மலர ஏ யார் அறிவா அத்த ஒடுக்கெடுப்பா ஏ பரம்பெடுப்பா ஏ உண்மை கூறி ஏ சொல்லுவாளா அத்த வேலையான உனக்கு விளையம்மா ஏ விளையாடும் ஏ நேரமம்மா ஏ கோட்டையில உன் கொடியை நட்டி ஏ கொடிமரத்துல ஏ பட்டம் கட்டி உன் சிங்க கொடி ஏ பறக்குதம்மா உன் சீமை எங்கோ ஏ ஆள்வதற்கு அத்த வீரப்பெல்லாம் ஏ விரிசடையா ஏ முட்டை போல ஏ முனி நலகி அத்த முத்து போடும் ஏ வித்தக்காரி ஏ முனி நாக்கு ஏ குளவக்காரி அத்த ஊரு எல்லாம் ஏ ஓம்பேரு ஏ தாயான ஏ உச்சமகாளி ஏ உலகமெல்லாம் ஏ உன்புகளே ஏ நாடு எல்லாம் ஏ தாயான ஏ உச்சமகாளி ஏ நாடு எல்லாம் ஏ ஓம்பேரு ஏ நகரமெல்லாம் ஏ உன்புகளா ஏ தாயான ஏ உச்சமகாளி ஏ நம்பி வந்த ஏ மக்களுக்கு ஏ நல்ல வரா ஏ கொடுப்பவாளா அத்தா பாடுங்கம்மா ஏ பொருகொலவ ஏ பொன்னான ஏ மணிக்குலவ ஏ ஆடுவாளா பாடுவாளா பாதாளி போடுங்கம்மா
ஏ வித்தக்காரி, ஏ வித்தக்காரி, முனிநாக்கு, ஏ கொலவக்காரி, கொலசகினி, பிறந்த மகா தாயான ஏ உச்சி மகாளி, வேம்பு வந்து பிறந்திடுமா. விஜயநகர் பட்டணத்தில் வேம்பளையோ கொலவெருப்பா, வித்தைகளை யார் அறிவா தாயான ஏ உச்சி மகாளி, வேம்பலத்தான் கையில் எடுத்து வேண்டியவர்க்கு வரம் கொடுப்பா. இருக்க வந்து அம்மா பிறந்ததம்மா உத்திராட்ச இல பூமியில ஒரு கையில கொலுவெருப்பா, உண்மைகளை யார் அறிவா உடுக்கையத்தான் கையில் எடுத்து தாயான ஏ உச்சி மகாளி உண்மை கூறி சொல்லுவாரா சோழ வந்து அம்மா பிறந்துடுமா நான் சுந்தரனா இல ஓட்டையில கூலத்தீர வெறுப்பா அம்மையான ஏ உச்சி மகாளி பூண்டிகள யார் அறிவா வேப்பலைய கையில் எடுப்பா வேண்டியருக்கு மாரியம்மா வீதி வீரை ஆடுவாரா கப்பறையா கையில் எடுப்பா தாயான ஏ உச்சி மகாளி ஏ கண்மலர யார் அறிவா உடுக்கடுப்பா பரம்பெடுப்பா ஏ உண்மை கூறி சொல்லுவாரா வேலையான வேலையம்மா ஏ விளையாடும் நேரமம்மா கோட்டையில கொடியும் கட்டி ஏ கொடி மரத்துல ஏ பட்டும் கட்டி ஏமா ஏமா பறக்குதம்மா வீரங்கோ பாலருக்கு வீரப்பண்ணா ஏ விரிசடையா முட்டா போல ஏ மொழி அழகி ஏ முத்து போடும் அடிய முத்தக்காரி முனிநாக்கு ஏ கொலவக்காரி ஊரியெல்லாம் ஓம்பேரு தாயான ஏ உச்சி மகாளி உலகமெல்லாம் ஒன்புகளும் நாடு எல்லாம் தாயான ஏ உச்சி மகாளி நாடு எல்லாம் ஏ ஓம்பியாரு நகரமெல்லாம் ஒன்புகளா தாயான ஏ உச்சி மகாளி நம்பி வந்த மக்களுக்கு நல்ல வரம் கொடுப்பவளா போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான ஏ மணிக்கொலவ அடுவாளாம் ஆடுவாளாம் ஆகாளி ஒரு வேலையான வேலையம்மா
வேலையான வேலையம்மா ஏ தாயான உச்சிமகாளி ஏ நெச்சி கண்ணில் பிறந்தவளா ஏ உச்சி நீ மகாளியம்மா ஏ ஆடி வார பாடி வாரா ஏ ஆதாளி போட்டு வாரா ஏ சடுகுலைய முடிகுலைய
ஏ தாயான உச்சி மகாளி நீ உச்சி கண்ணில் பிறந்தவளா ஏ உச்சி நீ மகாளியம்மா ஏ ஆடி வார பாடி வாரா அவ ஆகாளி போட்டு வாரா உனக்கு தடவலைய முடிவலைய ஏ தாயான உச்சி மகாளி அவ ஆகாளி பாடுவாரா உனக்கு முட்டை போல மொழியழகா உனக்கு மகா நீண்ட பல்ல அழகா ஏ அப்பு நல்ல சடையழகி அவ வேலி ஆடி வாராளம்மா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ தாயான உச்சி மகாளி ஏ ஆடி வாரா பாடி வாரா ஏ ஆகாளி போட்டு வாரா ஏ தாயான உச்சி மகாளி ஏ கன்னி பெண்ணு ரூபத்தில.
ஏ ஆடுவாளா உச்சிமகாளி ஏ ஆதாளி போடுவாளா ஏ முட்டை போல மொழியழகி ஏ முக நீண்ட பல்லழகி ஏ ஆதாளி போடுவாளா ஏ விளையாடி வாராளா ஏ போடுங்கம்மா ஒரு குலவ தாயான உச்சிமகாளி பாடுவாராம் பாடுவாரா ஆதாளி போட்டு வாரா தாயான உச்சிமகாளி.